தொடர்ச்சியாக வருகின்றது. குறளோடு நாங்கள் தயாராகிக் கொண்டே இருக்கின்றார். பட்டு வேட்டி சால்வை போட்டு அந்த மாதிரி இருக்கின்றார்கள். குறளோடு நாங்கள் செல்வி கஜோரி கமலேஸ்வரன், செல்வன் சபரி கமலேஸ்வரன், செல்வன் திவாஷ் முரளிதாஸ், செல்வி திவிஷா முரளிதாஸ். எங்கே வாருங்கள் பார்ப்போம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எங்கள் வணக்கங்கள். நான் கஜோரி.
நான் சபரி.
நான் திவிஷா.
நான் திவாஸ்.
அறத்துப்பால் அதிகாரம் பதினாறு பொறையுடைமை. இந்த அதிகாரத்தை விளக்கத்துடன் வழங்கவே நாங்கள் வந்துள்ளோம். பொறையுடைமையானது பிறர் நமக்கு தீங்கு செய்யும் பொழுது பதிலுக்கு தீங்கு செய்யாது பொறுத்து கொள்ளுவதாகும். அறிந்தோ செருக்காலோ மடமையாலோ பிறர் நமக்கு தீங்கு செய்யும் பொழுது அதனை பொறுத்து கொள்ளுவது மட்டுமல்ல, அதை மறந்துவிடையும் சொல்லுகிறது இந்த அதிகாரம். பிறர் குற்றம் பொறுக்காமல் பழிவாங்கும் முனைப்போடு பிறரை ஒறுப்பவரே பலர். பிறர் செய்யும் தீமையால் மனதில் சினம் தோன்ற பதிலுக்கு தீமை செய்து தம் வலிமையை வெளிக்காட்ட நினைப்பது இயல்பு. அதனை செயல்களினால் வெளிக்காட்டாமல் பொறுத்து கொள்ளுவதே பொறையுடைமை ஆகும். இப்பொழுது ஒவ்வொரு குறள்களாக விளக்கத்துடன் பார்ப்போம். முதலாவது குறளை சபரி கூறுங்கோ பார்ப்போம்.
அகழ்வாரை தாக்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை.
நன்றி சபரி, நன்றி. அழகாக கூறியுள்ளீர்கள். அதன் பொருளை திவாஸ் கூறுங்கோ பார்ப்போம்.
பூமி தன்னை தோண்டுபவர்களை ஆதரிப்பது போல நம்மை துன்புறுத்துபவர்களை மன்னிப்பது நற்பண்புகளில் சிறந்தது.
ஆமாம் திவாஸ், ஆமாம், நல்ல விளக்கம். இப்பொழுது இரண்டாவது குறளை திவிசா கூறுங்கோ பார்ப்போம்.
பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று.
ஆமாம் திவிசா, ஆமாம். அதன் பொருளை சபரி கூறுங்கோ பார்ப்போம்.
ஒருவன் நமக்கு கடும் தீமைகள் செய்தாலோ அல்லது வெஞ்சொற்களை உயர்த்தாலோ அதை எப்போதும் பொறுத்து கொள்ள வேண்டும். ஆனால் பொறுத்து கொள்றத விட மறந்து விடுறது மிக மிக நன்று.
உண்மை சபரி, உண்மை. மறந்து விடுவது மிக மிக நன்று. இப்பொழுது மூன்றாவது குறளை திவாஸ் கூறுங்கோ பார்ப்போம்.
இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மறவார் பொறை.
நன்றி திவாஸ், நன்றி. அதன் பொருளை நானே கூறுகிறேன். வீட்டுக்கு வரும் விருந்தினரை உபசரிக்காமல் இருப்பது ஒருவருக்கு மிகப்பெரிய வறுமையாகும். அதே போல் அறவிழியால் செய்யும் தீமையை சகித்துக் கொள்ளுவது ஒருவருடைய மிகப்பெரிய வல்லமை ஆகும். இப்பொழுது நாலாவது குறளை திவிசா கூறுங்கோ பாப்போம்.
நிறையுடைமை நீங்காம வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும்.
ஆமாம் திவிசா, ஆமாம். அதன் பொருளை சபரி கூறுங்கோ பாப்போம்.
நம் நல்ல குணங்களும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் வேணுமென்றால் எப்போதும் பொறுமையாக இருக்க வேண்டும்.
உண்மை சபரி, உண்மை. பொறுமையாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஐந்தாவது குரல் ஐந்தாவது குறளை நானே கூறுகிறேன். ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதித்து. இதன் குறளை இதன் பொருளை திவாஸ் கூறுங்கோ பாப்போம்.
தங்களுக்கு ஏற்படும் தீங்கை பொறுத்து கொள்பவர்களை உலகம் பொன்னாக மதிக்கும். சகிப்புத்தன்மை இல்லாதவர்களை ஞானிகள் மதிக்க மாட்டார்கள்.
நன்றி திவாஸ், நன்றி. இப்பொழுது ஆறாவது குறளை சபரி கூறுங்கோ பாப்போம்.
ஒருத்தாக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாக்கு பொன்றும் துணையும் புகழ்.
ஆமாம் சபரி, ஆமாம். இதன் பொருளை திவிசா கூறுங்கோ பாப்போம்.
தனக்கு தீங்கு செய்தவர்களை தண்டித்தால்வருக்கு அந்த ஒரு நாள் இன்பம். ஆனால் அந்த ஒருவர் செய்த தீங்கை பொறுத்தவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் உண்டு.
உண்மை திவிசா, உண்மை. இப்பொழுது ஏழாவது குறளை திவாஸ் கூறுங்கோ பாப்போம்.
திறன் அல்ல தற்பிறர் சேணும் நோனுண்டு அறன் அல்ல செய்யாமை நன்று.
நன்றி திவாஸ், நன்றி. இதன் பொருளை நானே கூறுகிறேன். முறையில்லாதவற்றை பிறர் நமக்கு செய்யும் பொழுது துன்பத்தை நினைத்து நினைத்து வருந்தி அறமில்லாதவற்றை பிறருக்கு செய்யாமல் இருப்பது மிக மிக நன்று. இப்பொழுது எட்டாவது குறளை சபரி கூறுங்கோ பாப்போம்.
மிகுதியான் மிக்கவை செய்தாற்றை தாம் தம் தகுதியால் வென்ற விடல்.
நன்றி சபரி, நன்றி. இதன் பொருளை திவிசா கூறுங்கோ பாப்போம்.
தான் வைத்திருக்கும் செல்வத்தின் செருக்கால் நமக்கு கேடு விளைவித்தவர்களை நாம் நமது பொறுமையின் சாமர்த்தியத்தால் அவரை தோற்கடிக்க வேண்டும்.
உண்மை திவிசா, உண்மை. ஒன்பதாவது குறளை நானே கூறுகிறேன். துறத்தாரின் தூய்மை உடையார் இரத்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிப்பவர். இதன் பொருளை சபரி கூறுங்கோ பாப்போம்.
நீதி இல்லாம பேசுவதின் துன்பம் தரும் வார்த்தைகளை பொறுத்து கொள்பவர் துறவிகளை விட தூய்மையானவர்கள்.
உண்மை சபரி, உண்மை. துறவிகளை விட மேலானவர்கள். பொழுது பத்தாவது குறளை சபரி நீங்களே கூறுங்கோ பாப்போம்.
உண்ணாது நோப்பார் பெரியவர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோப்பாரின் பின்.
நன்றி சபரி, நன்றி. இதன் பொருளை யார் கூற போறீங்கள்? இதுதான் கடைசி குறள்.
நீங்களே கூறுங்கோ பாப்போம்.
அப்படியா? நானே கூறுகிறேன். பிறரது கடுமையான வார்த்தைகளை பொறுத்து கொள்ளுவர்கள் கொள்ளுவர்கள் தவம் செய்தவர்களை விட மேலானவர்கள்.
நன்றி அக்கா.
நன்றி நன்றி திவிசா. இத்தோடு முடித்துக் கொள்வோமா?
ஓம்.
எல்லாரும் யார் உங்களுக்கு தீங்கு செய்தாலும் அதனை பொறுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வை நெறிப்படுத்திய திருமதி சத்யா கமலேஸ்வரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த கௌரவிப்பை வழங்குவதற்காக சாத்விக ஓசையின் ஆசிரியை திருமதி தயாபரி சர்மா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். மொன்தமிழ் ஐத்தமிழ் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகளும் குரலோடு விளையாட வேண்டும், அழகு தமிழிலே உச்சரிக்க வேண்டுமா? சாத்விக ஓசை உங்களுக்காக கதவு திறந்திருக்கின்றது இலவசமாக என்பதனை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கு தெரியப்படுத்திக் கொள்ளுகின்றோம்.